திரு ரமண கீதை அத்தியாயம் 2. மூன்று பாதைகள். 1915வது வருடத்தின் மழைக்காலத்தில் பகவான் ரமண ரிஷி ஒரு கவிதை வரிசையின் மூலமாக தமது அறிவுரைகளின் சாராம்சத்தை அறிவித்தார். இதய குகையின் மத்தியில் பரபிரம்மம் தன்னந்தனியாக பிரகாசிக்கிறது. அது நேரடியாக நான் நான் என்ற விதத்தில் அனுபவிக்கப்படும் ஆன்மஸ்வரூபமாகும்.
சுய விசாரணையினால்
அல்லது இதயத்தில் ஒன்று சேருவதனால் அல்லது மூச்சுக் கட்டுப்பாட்டினால் இதயத்தினுள் நுழையுங்கள். நுழைந்து அதுவாகவே ஊன்றிவிடுங்கள். பகவான் மகரிஷியால் உரைக்கப்பட்ட வேதாந்தத்தின் சாராம்சத்தை கொண்டுள்ள இந்த வரிசையை புரிந்து கொண்ட எவரும் எப்போதும் எந்த சந்தேகங்களாலும் தொல்லைப்படுத்தப்பட மாட்டார்கள். வரிசையின் முதல் பாதியில் பகவான் 5 தனிமங்களால் அமைக்கப்பட்டு கண் பார்வையில் தெரியும் உடலில் ஆன்மா உள்ள இடத்தை குறிப்பிடுகிறார். வரிசையின் முதல் பாதியிலேயே ஆன்ம ஞானத்தின் அனுபவத்தின் தன்மை அளிக்கப்பட்டுள்ளது. கடவுளிலிருந்து வேறாக இருப்பது மறுக்கப்படுகிறது. நேரடியான அனுபவம் வலியுறுத்தப்படுகிறது. ஆன்மாவை வர்ணிக்கும் பண்புகள் அனாவசியமாக்கப்படுகின்றன. வரிசையின் இரண்டாவது பாதியில் ஒரு சீடருக்கு அவரது பயிற்சிக்காக ஒரே சாராம்சத்தை கொண்ட 3 வித வழிமுறைகள் அளிக்கப்பட்டுள்ளன. 3 பாதைகள் என்னவென்றால் அவை
சுய விசாரணை,
இதயத்தில் ஒன்று சேர்வது, மூச்சுக்கட்டுப்பாடு.